Inter university அப்படின்ட்டு இதில் நடந்துச்சு ஆந்திராவில். அதில் நான் கம்பேக் லைட்டாக கொஞ்சம் என்னால் முடிஞ்ச அளவு எஃபெக்ட் பண்ணி அதில் பிரான்ஸ் மெடல் பண்ணுறேன். அதில் பிரான்ஸ் மெடல் பண்ணி ஆல் இண்டியா யூனிவர்சிட்டி கேம்ஸ் யூபியில் நடக்கு, அதில் நான் செலக்ட் ஆகிருக்கேன். செலக்ட் ஆச்சு. அதுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணி கண்டிப்பாக அந்த நம்ம கிடைச்ச வாய்ப்பை விட்டுறக்கூடாது அப்படின்ட்டு கரெக்டாக ட்ரைனிங் பண்ணி என்னோடய ஃபுல் கைடன்ஸ் எங்கள் கோச்சு தான். அதுக்கப்புறம் என்னோட முன்னாடி இருந்த கோச்சஸும் எல்லார்ட்டையும் கைட் பண்ணி எல்லாமே அப்பப்போ இது கேட்பேன், செக்ஷன் கேட்டு அதுக்கப்புறம் முடிவு எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்புறம் ரெடி ஆகினேன். ரெடியாகி ஆல் இண்டியா யூனிவர்சிட்டி கேம்ஸில் அங்கேயும் பிரான்ஸ் மெடல் பண்ணுறேன். பேக்கில் போனது கொஞ்சம் பரவாயில்ல, நம்ம கொஞ்சம் வந்திருக்கோம் அப்படின்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நான் ரெக்கவர் ஆகி மறுபடியும் ரெண்டாவது இப்போ ஸ்போர்ட்ஸுக்குள்ளே ரீ என்ட்ரி கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக நான் நல்லா பண்ணுவேன் அப்படின்ட்டு எனக்கு நம்பிக்கை இருக்குது. இதோட என்னோடய ஃபுல் சப்போர்ட்டும் எல்லாமே எஸ்டிஐடி தான். இப்போது நான் லாஸ்ட்டாக ரெண்டு வருஷம் தான் இப்போ ஜாயின் பண்ணேன். சென்னை எக்ஸலன்ஸில் நேரு ஸ்டேடியத்தில் ட்ரெயின் பண்ணிகிட்டு இருக்கேன். இதுக்கு முன்னாடி சிக்ஸ் இயர்ஸாக அரியலூர் எஸ்டிஐடியில் தான் ட்ரெயின் பண்ணேன். எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் பண்ணது அரியலூர் எஸ்டிஐடி, சென்னை எஸ்டிஐடி தான் என்னோடய ஃபுல் பேக்ரவுண்டு. அதை நான் எப்போவுமே இது பண்ண முடியாது. ஏன்னா இவ்வளோ தூரத்துக்கு நான் இவ்வளோ தூரம் கீழே போயிட்டு மேலே வந்து நிற்கிறேன் அப்படின்னா என்னோடய ஃபுல் சப்போர்ட் வந்து எஸ்டிஐடியால் தான் முடியும். எஸ்டிஐடி தான் என்னை வந்து இவ்வளோ தூரம் நல்லா ட்ரெயின் பண்ணி அதுக்கப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறம் இன்டர்நேஷ்னல் செட்டு, இந்த செட்டுலாம் வந்து காம்படிஷனில் மட்டும்தான் நாங்கள் ஒன்லி யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ நாங்கள் ட்ரைனிங் பண்ணுறதுலேயே இந்த செட்டில் தான் பண்ணுறோம். எனக்கு அதுவே ரொம்ப ஹாப்பி. ஏசி ஏசிலாம் இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டு போனால் தான், இந்தியன் கேம்ப் போனால் மட்டும்தான் நம்ம வந்து ஏசியில் ட்ரெயின் பண்ணவே முடியும். இப்போ நான் இங்கே சென்னை எக்ஸலன்ஸில் இருக்கிறனால இங்கேயே ஏசி இருக்கிறனால எனக்கு எல்லா வெதரையும் என்னால் சப்போர்ட் பண்ணி என்னால் பண்ண முடியுது. இல்லை எங்கே காம்படிஷன் விட்டாலும் இப்போ நான் பண்ணுவேன். அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் பண்ணி கொடுத்த எஸ்டிஐடிக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் எங்களுக்கு எனக்கு அமைச்ச ஃபுட்டு ஃபுட்டு வந்து த்ரீ த்ரீ ஃபிஃப்டிக்கு ஃபுட்டு அலௌன் பண்ணியிருக்காங்க. அது ரொம்பவே நல்லா இருக்குது. அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. என்னோடய அடுத்த கட்ட மூவிங்க்கு Diet, Food, Training எல்லாமே இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டில் இருக்குது. எனக்கு அதான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னியும் hundred percentage two hundred percentage confident இருக்குது. எஸ்டிஐடி நம்ம இருக்க இருக்க தட்டியும் நம்ம கீழே போக மாட்டோம், எஸ்டிஐடி தான் நம்மளை மேலே கொண்டு வந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு நம்புகிறேன். கண்டிப்பாக அதே மாதிரி தான் போய்கிட்டு இருக்குது. எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கேஷ் இன்சென்டிவ் வந்து என்னோடய இன்டர்நேஷ்னல் என்னோடய ஹை கோலை அச்சீவ் பண்ணுறதுக்கு அது ரொம்ப சப்போர்ட்டாக இருக்குது. அது நான் ஒன் ஒன்ஸ் வந்து டெபுட்டி சிஎம் சாருக்கு வந்து நான் ரொம்ப thank பண்ணிக்கிறேன். எஸ்டிஐடிக்கு ரொம்ப thank பண்ணிக்கிறேன். எஸ்டிஐடியில் ஒர்க் பண்ணுற எல்லா ஸ்டாஃப்ஸுக்கும் ரொம்ப thank you எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுனால. அது அவங்க இல்லை அப்படின்னா நான் இவ்வளோ தூரத்துக்கு இது பண்ணியிருக்கவே முடியாது. இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் சரி, ட்ரைனிங் ஹாலு, ஃபுட்டு, அப்புறம் தங்குற இடம் எல்லாமே ரொம்ப குவாலிட்டியாக கொடுத்துட்டு இருக்காங்க எஸ்டிஐடி. இதனால் நாங்கள் பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணுறோம், அச்சீவ்மெண்ட் பண்ணுவோம் கண்டிப்பாக. அதனால் நல்லா போய்கிட்டு இருக்குது. நான் இவ்வளோ தூரம் பேக்கு போயிட்டு இப்போ இவ்வளோ தூரம் வந்து நிற்கிறதுக்கு முக்கிய காரணம் எஸ்டிஐடி. எஸ்டிஐடியில் இருக்கிற எல்லா ஸ்டாஃப்ஸும் ஃபஸ்ட்டு நான் thank பண்ணிக்கிறது வந்து C M sir, deputy C M sir, அப்புறம் வந்து coaches, manager, incharge, R S M sir எல்லாருக்கும் நான் ரொம்ப thank பண்ணிக்கிறேன்.